கிளி ஜோதிடர் கைது, அன்புமணி ராமதாஸ் கண்டனம். கடலூர் பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானுக்கு ஜோதிடம் கூறிய கிளி ஜோதிடர் கைது, பழிவாங்கல் நடவடிக்கை என அன்புமணி ராமதாஸ் கண்டனம். தங்கர் பச்சான் வெற்றி பெறுவார் என கிளி ஜோதிடர் கூறியதை திமுகவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பகுத்தறிவு என கூறும் திமுக கிளி ஜோதிடர் கைதின் மூலம் மூட நம்பிக்கையிலும் ஊறியிருக்கிறது என்பது தெரிய வருகிறது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம். அதாவது கிளி ஜோசியரோட கைதுக்கு திமுக தான் காரணம், பாமக வெற்றி அடையக்கூடாதுன்னு திமுக வந்து சதி பண்ணுது. அதாவது கிளி ஜோசியர் கைது தொடர்பாக அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்கிறாருன்னா, இது திமுகவோட சதி வேலை தான், தங்கர் பச்சான் அவர்கள் வெற்றி அடையக்கூடாதுன்னு திமுக சதி பண்ணுது, ஒரு ஏழை கிளி ஜோசியரை கைது பண்ணது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக காவல்துறை என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, கிளியை கூண்டில் அடைக்கக்கூடாது என்ற வனச்சட்டத்தை மீறியதால் நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிளி ஜோதிடர் கைது விஷயமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.